P S T Farms viewers subscribers அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, தொடர்ந்து நம்ம ஒரு வயலில் மட்டும் organic, pure and pure organic, அதாவது நட்டு களை எடுத்துகிட்டு அப்படியே விட்டுருவோம், அந்த வயலில் தான் இருக்கும். எப்போதுமே வந்து நம்ம மாப்பிள்ளை சம்பா கருப்பு கவுனி போட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சீரக சம்பா பண்ணியிருக்கோம். சீரக சம்பா இப்போ தான் நமக்கு வந்து ஃபஸ்ட் டைமு. இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே வந்து ஒரு ஏக்கருக்கு ரெண்டரை கட்டு நாற்றை வச்சு தான் நம்ம வந்து நட்டிருந்தோம். ஒத்த நாற்று ரெண்டு நாற்று தான். அந்த நடுவு இதை வந்து நான் தம்ப்நெயிலில் வைக்கிறேன். நீங்கள் பாருங்கள், ஒத்த நாற்று ரெண்டு நாற்று வச்சு நட்டது தான் இப்போ எவ்வளோ இருக்குது பாருங்கள். டில்லர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இருங்க, நான் இங்கே பாருங்கள், ந நட்டு கரெக்டாக வந்து இன்னையோட தேர்ட்டி ஒன் டேஸ் ஆகுது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு தூர் இருக்குது. ஒரு தூர் டில்லர்ஸ் இருக்குங்க. ஆவரேஜாகவே எல்லாமே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ரெண்டரை கட்டு நாற்றுல தான் ஒரு ஏக்கர் நம்ம நட்டிருக்கோம். இரநூத்தி எண்பதுக்குள்ளேயும் நம்ம நட்டிருக்கோம். அதில் ஃபுல்லாக பயிர் கூடிடுச்சு. கூடினதும் இல்லாமல் பயிர் எவ்வளோ கருகருன்னு இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக நம்ம அதில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா நட்டுட்டு களை எடுத்திருக்கோம், அவ்வளோதான். நாத்தாங்கால்லேருந்து இப்போ வரைக்கும் நம்ம எந்த பஞ்சகாவியமோ இல்லை எதுவுமோ எந்த ஒரு ஊட்டமுமே நம்ம கொடுக்கல. கீழேயும் எருவும் நம்ம எதுவுமே போடலை. கோடையில் நம்ம வந்து ஆட்டுக்கடை கட்டினோம், அது மட்டும்தான். இன்னொன்று, லாஸ்ட் டைம் நம்ம கருப்பு கவுனி போட்டிருந்தோம் இல்லையா, அதோட விதையை பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு பத்து பதினஞ்சு செடி வளர்ந்து இப்போ நல்லா இதாக இருக்குது. இப்போ வந்து நடவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அடி கேப் விட்டு தான் நட்டோம். இப்போ நல்லாவே கூடி வந்துருச்சு. பயிர் நல்லா கூடிடுச்சு. ஒரு திருப்தியான விளைச்சல் எதிர்பார்க்குறோம். இப்போ வரைக்கும் பூச்சி கீச்சி எதுவுமே இல்லை, தெளிவாக தான் இருக்குது. ஏன்னா மழை வந்து நல்லா ஒத்துக்குச்சு. இது வந்து மணல் பாங்க, மணலும் இருமண்ணாக சொல்லுவாங்க இல்லையா, மணலும் களியும் சேர்ந்த மாதிரி அந்த மாதிரியான இதுதான். இது வந்து தொடர்ந்து ஆறு வருஷமாக நம்ம வந்து எந்த ஒரு இது ஆறாவது வருஷம் ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஜீரக சம்பாங்கிறது ஆறாவது வருஷம். ரெண்டு ரெண்டு டைம் மாப்பிள்ளை சம்பா, மூணு டைம் மாப்பிள்ளை சம்பா, ரெண்டு டைம் கருப்பு கவுனி நம்ம இதை இதில் போட்டு நம்ம எடுத்திருக்கோம். ஸோ ரொம்பவே திருப்தியாக இருக்குது. சீரக சம்பா அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா நூற்றி முப்பது நாள் கிட்ட சொல்கிறாங்க. கரெக்டான ஹார்வெஸ்ட் டைம் நான் இது வரைக்கும் என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் நான் பண்ணதில்லை. இந்த வாட்டி நான் பார்த்துட்டு சொல்கிறேன். நான் கரெக்டாக வந்து நவம்பர் ரெண்டாந்தேதி நம்ம நடவு பண்ணோம், ஒன் சண்டே.
இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் த்ரீ கிட்ட நம்ம இருக்கோம். ஸோ நல்லாவே பயிரோட வளர்ச்சிங்கிறது நல்லாவே ஒரு க்ரோத் இருக்குது. இது வந்து நமக்கு வந்து ஆர்கானிக்கு நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வய ஆற்றுலேருந்து வர தண்ணி டேரெக்டாக ஏ சேனல் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு இதுலேயும் பாசனத்தில் ஏ சேனல் பி சேனல்னு பிரிப்பாங்க. நம்மளோடது ஏ சேனல் ஆற்றுலேருந்து வர முதல் பாசனத்துலேருந்து நம்ம வயலுக்கு அந்த தண்ணி பாயும். ஸோ எந்த போர் வாட்டரோ இல்லை மற்றவங்க வயலோட தண்ணி நமக்குள்ளே போகும், நம்ம வயலுக்குள்ளே போகும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஸோ இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆர்கானிக்காக இருக்கும். நம்மளால் டெஸ்ட் பண்ணவும் முடியும். ஆறு வருஷமாக நம்ம எந்த இதுவுமே நம்ம வந்து பண்ணலை. இப்போ வரப்புக்கெல்லாமே பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து எந்த ஒரு கெமிக்கலுமே நம்ம பண்ணலை. வரப்பு களைக்குள்ளையுமே வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் கோமியமும் கல் உப்பும் அப்படி வச்சு தான் நம்ம அடிச்சிருக்கோம். அந்தளவு கெமிக்கல் அளவுக்கு கேட்கலனாலும் பட் நல்லா கண்ட்ரோல் ஆகிருக்கு. சீரக சம்பா போட்டிருக்கோம். தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். எத்தனை நாள் ஹார்வெஸ்ட் பண்ணுறோம், எவ்வளோ ஹார்வெஸ்ட் பண்ணுறோம், என்னென்ன இடர்பாடுகள் எல்லாம் கா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாமே சொல்கிறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா களை எடுப்பு மட்டும்தான் எனக்கு இதில் செலவு அதிகமாச்சு. கிட்டத்தட்ட ஏக்கருக்கு பதினஞ்சாள் எனக்கு களை எடுத்திருக்காங்க. இத்தனைக்கும் நடவுக்கு முன்னாடி களையை அரிச்சிட்டு தான் நான் வந்து நடவு பண்ணேன். இருந்தாலும் எனக்கு களையை வந்து கன் கண்ட்ரோல் ஆகிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. போன வாட்டி கிட்டத்தட்ட பத்து ஆள் பதினோரு ஆள்லேயே முடிஞ்சிருச்சு. இந்த வாட்டி கொஞ்சம் கூட, ஏன்னா கர ஒரு டேஸ் அதிகமாகிடுச்சு, அதனால் என்னால் கரெக்டாக பண்ண முடியல. இது நாத்தாங்கால் இருந்த இடம். இது மட்டும் இன்னும் பயிர் கூடி வரலை. இந்த இடத்துல தான் நாத்தாங்கால் வச்சுருந்துச்சு. விதையை நல்லா பரவலாக விட்டுருந்தேன். அதனால் இந்த இடம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு திரட்சியாக இல்லை. மறுபடியும் நெருக்கமாக நட்டும் பார்த்தாச்சு, ஒரு இது இந்த இடம் திரும்பி வரல. நம்ம எந்த உரம் எதுவுமே நம்ம நம்மளோட தனிப்பட்ட இதில் நம்ம எதுவுமே பண்ணலை. எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் மண்ணோட வளத்துலேயும் மழையோட வளத்துலேயுமே வந்துருச்சு. இது நம்ம என்ன தான் வந்து செயற்கை விவசாயத்துலேயும் எவ்வளோ உரம் போட்டாலும் இயற்கையோட பவர் அதை எப்படி காமிச்சிருக்குங்கிறத பாருங்கள். நல்ல திருப்தியான வளர்ச்சிங்க, மனசே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியே இயற்கை விவசாயம் வந்து சாத்தியப்பட்டுச்சு, ஓரளவுக்கு எல்லாருக்குமே நல்ல விளைச்சல் கொடுத்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து லாபம்தான். கருப்பு கவுனியில் எனக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு லாபம் மட்டுமே கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் கிடச்சிருக்கு. ஆனால் என்ன, அந்த லாபம் நமக்கு கைக்கு பணமாக வர்றது வந்து நாள் தள்ளி போகுது. ஏன்னா அதை நம்ம ஸ்டோர் பண்ணி அத்தனை பூச்சி எலிக்கிட்டேருந்து நம்ம காப்பாற்றி அதுக்கு ட்ரை பண்ணி திருப்பி அள்ளி வச்சு அந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் செலவு அதிகமாக இருக்குது.
மெயின்டெனன்ஸ் செலவுங்கிறத தாண்டி என்ன சொல்கிறது, அதெல்லாம் வந்து ஒரு ஒர்க்கு கொஞ்சம் ஹெவி ஒர்க்கு. அறுத்தமா நெல்லை சேல் பண்ணோமா போகாமா போனோமான்னு இல்லாமல் இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் நம்ம கஷ்டப்பட்டோம்னா நமக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கிது. நல்ல திருப்தியான ப்ராஃபிட் தான் நமக்கு. எல்லாமே நம்ம ரைஸாக தான் சேல் பண்ணோம். போன வாட்டி கருப்பு கவுனி மார்க்கெட்டு நல்ல ஹெவியான மார்க்கெட்டாக தான் இருந்துச்சு ரேட்டு. அதனால் ரொம்பவே திருப்தியான அறுவடை நமக்கு. இதுதான் நம்ம ஏ சேனல். ஆற்றுலேருந்து வந்து டைரெக்டாக நம்ம வயலுக்கு தான் பாயும். ஸோ நம்மள்ட்ட ரைஸ் வாங்குறவங்க தொடர்ந்து வாங்குவாங்க. ஏன்னா சில பேர் வந்து ஆர்கானிக்னு சொல்லி விற்கிற அரிசிலாம் வந்து கசப்புத்தன்மை இருக்குது அப்படின்றாங்க. ஸோ மாப்பிள்ளை சம்பாவாக இருக்கட்டும், கருப்பு கவுனியாக இருக்கட்டும், நம்ம PST FARMS வாங்குகிற ரைஸ் வந்து அந்த மாதிரி கசப்புத்தன்மை இல்லை, ஒரு ஆர்கானிக் டேஸ்ட் இருக்குன்னு ஃபீல் பண்ணி ரெகுலராக வாங்குகிற கஸ்டமர் நம்மக்கிட்ட நிறையா இருக்காங்க. அவங்களோட ஃபீட்பேக்கையும் நான் கமெண்ட்டில் சொல்கிறேன். நீங்கள் வேணால் டைரெக்டாக நீங்கள் வந்து அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணியே கேட்கலாம். திருப்தியாக இருக்கு பாருங்கள். நம்மளோட யூடியூப் அண்டு ஃபேஸ்புக் இதுலலாம் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி கருப்பு கவுனிலாம் போட்டிருந்ததும் இதே வயலில் தான் போட்டிருக்கோம். இந்த மரம் இருக்குது இல்லையா, இந்த மரம் வந்து ஏஜ் வந்து ரொம்ப பழைய வயசு. எங்கள் தாத்தா காலத்துலேருந்து அந்த மரம் இருக்குது. ரொம்ப பழமையான மரம். இந்த இடத்துக்கு பேரே இந்த அடையாளமே இந்த மரத்தை தான் சொல்லுவாங்க. ஒரு நூ நூற்றம்பது வருஷத்துக்கு மேலே அந்த மரம் இருக்குது. ஏன்னா இன்னும் அதோட பரப்பளவு குறைஞ்சிட்டு வருது. நிறைய கிளையெல்லாம் முறிஞ்சு சின்ன சின்னதாக அதோட வயசு அதிகமாக அதிகமாக கொஞ்சம் அதோட பரப்பளவு கம்மியாகிட்டு வருது. நம்மளோட எல்லா வீடியோலையும் ஆர்கானிக்னு இந்த வயலை மட்டும்தான் காட்டுவோம். இந்த அதுக்கான அடையாளம் வந்து, ஏன்னா நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து பார்ப்பீங்க, எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு தெரியாது. ஆனால் நம்ம ஆர்கானிக்குன்னு சொல்லி பண்ணுற எல்லா வயல்லையும் சரி எல்லா வீடியோலையும் நான் ஒரு மரம் வந்து உங்களுக்கு அடையாளமாக காட்டி கொடுக்கும். தூங்கு மூஞ்சி மரம், அது ரொம்பவே பழமையான மரம். இதில் வந்து நம்ம வந்து கோடையில் வெறும் கிடை கட்டினது மட்டும்தாங்க. இந்த இரநூத்தி எண்பது குழியில் நம்ம வந்து ஒரு ஏழு கடை கட்டியிருக்கு. ஏழு கடைனா ஒரு கடைக்கு வந்து முந்நூற்றி எண்பது ஆடு இருந்துச்சு. ஸோ ஒரு கடைக்கு முந்நூற்றி எண்பது ஆடுனா டெய்லி அந்த முந்நூற்றி எண்பது ஆடு வந்து மேய்ஞ்சிட்டு நைட்டு வந்து இங்கே ஸ்டே பண்ணுவாங்க. ஸோ அதோட கோ கோமியம் சொல்ல முடியாது, ஆட்டு மூத்திரமும் அதோட கழிவு, அதோட ரோமம், முடி எல்லாமே வந்து இதில் இருக்கும். அப்புறம் அது கொழும்பு இங்கேயே நடக்கிறதுனால அதில் உள்ள அந்த கால்சியம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த இது கொழும்புலேருந்து நமக்கு கிடைக்கிற அந்த கால்சியம், பாஸ்பரஸ் எல்லாமே நம்ம வயலில் அதிகமாக இருக்குது. ஸோ இதுக்கு இவ்வளோ நாளில் நான் வந்து ஒரு வாட்டி பஞ்சகாவியம் கொடுத்துருப்பேன். இந்த வாட்டி தான் வந்து நட்டதோட சரி, களை எடுத்ததோட சரி, நாத்தாங்காலேருந்து இப்போ வரைக்கும் நான் எந்த மெயின்டெனன்ஸும் பண்ணல. ஓரளவுக்கு திருப்தியாக இருக்குது. இப்போ மணி ஆனது ஒரு ஆறரை கிட்டே இருக்குங்கிறதுனால நமக்கு வந்து அதோட க்ரீனிஷும் ஒரு அடர்த்தியும் நமக்கு தெரியல. பகலில் எடுத்திருந்தீங்கன்னா அதோட கரு பச்சைங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நம்ம ஜிங்க் சல்ஃபேட்டு காம்ப்ளெக்ஸ் என்ன போட்டாலும் இந்த அளவுக்கு நமக்கு வந்து பச்சை கொடுத்ததில்லை. பட் மண்ணோட வளமும் மலையோட வளமும் சேர்ந்து நமக்கு வந்து நல்ல கரும்பச்சை கொடுத்துருக்கு. ஸோ நீங்களும் வந்து ஒரு அஞ்சு ஏக்கர் ஆறு ஏக்கர் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஏக்கர் இல்லை அரை ஏக்கர் நீங்கள் வந்து ஆர்கானிக் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நிகர வருமானம் தரும். எப்படி நம்ம நெல்லை ஸ்டோர் பண்ண போகிறோம், அது பண்ணோம் நிறைய இருந்தாலும், பட் ஆனால் நீங்கள் அந்த மாதிரி ஒரு ஏக்கர் நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த மாதம் ஒரு பத்தாயிரம் கிடைக்கும், அடுத்த மாதம் ஒரு பத்தாயிரம் கிடைக்கும், ஒரு மாதம் வருமானமாக கிடைக்கும். இல்லை திடீர்னு இப்போ எனக்கு கருப்பு கவுனிலாம் பார்த்தீங்கன்னா பணமே இல்லை அப்படின்ற நேரத்தில் யாராவது கருப்பு கவுனி ரைஸ் கேட்பாங்க. அது அந்த நேரத்தில் டக்குன்னு கொடுத்துட்டு நம்ம காசு கிடைக்கும். அந்த காலத்துலலாம் எப்படி வீட்டில் உள்ள நெல் மூட்டையை வச்சு விற்றுட்டு எனக்கு இவ்வளோ பணம் வேணும்னு சொல்லிட்டு கேட்டாங்களோ அந்த மாதிரி எனக்கு கருப்பு கவுனி ரைஸ் இந்த வாட்டி எனக்கு யூஸ் ஆச்சு. ஈஸியாக இருக்குது இப்போல்லாம். ஆரம்பத்தில் நான் வந்து அரிசியை சேல் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டேன். இப்போல்லாம் வந்து சேலிங்க்கெலாம் ரொம்பவே ஈஸியாக இருக்குது. மார்க்கெட்டும் இருக்குது, கன்சியூமர்ஸும் வந்து நல்ல ஒரு விழிப்புணர்வோடு வாங்குறாங்க. கடையில் வாங்குறதுக்கும் டைரெக்டாக ஃபார்மர்கிட்ட ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணுறதுக்கும் கன்சியூமர்ஸ்க்குமே வந்து எல்லாருக்குமே ஒரு விழிப்புணர்வு இருக்குது. ஸோ என்னை பிஎஸ்டி ஃபார்ம்ஸில் வாங்குகிற அத்தனை கன்சியூமர்ஸ்க்கும் அத்தனை கஸ்டமர்ஸ்க்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.